வணக்கம். கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி பலனை தரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்தவரையும் ஏழரை சனியாக அவர் வந்து அந்த ஐந்து வருட காலங்கள் வந்து உங்களுடைய ராசியை போட்டு படும் பாடுபடுத்தினார். அதுலேயும் இந்த ஜென்ம சனியாக வந்து ரொம்பவே வந்து தொந்தரவுகளை வந்து அதிகமாக வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். எதுலேயுமே வந்து முன்னேற்றம் இல்லை, எந்த ஒரு அடி அடித்தாலும் அடி தான் நிறையா நமக்கு உழுவுது அப்படிங்கிற மாதிரியே வந்து கும்பராசினர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அவர் வந்து பயிற்சியாகி குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வந்து போகிறாரு. இப்போ குடும்பஸ்தானத்தில் இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து ஏழரையோட தாக்கம் இருக்குமா அப்படின்னா குறைவாக தான் இருக்கும். பொதுவாக வந்து இந்த ஜென்மசனியை கடந்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரையில் நல்லது பண்ண ஆரம்பிச்சிடுவார் அப்படிங்கிறத வந்து நம்பலாம். ஏன்னா பலருக்கும் வந்து நல்ல விஷயங்கள் வந்து கும்பராசினருக்கு வந்து இனிமேல் வந்து நடக்க போகுது. அது குடும்பஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுப நிகழ்ச்சிகளை வந்து நடத்துறதுக்குள்ள வழியும் வந்து வரும். திருமணம் ஆகாமல் இருக்கிற கும்பராசினருக்கு திருமணம் நடைபெறுவதற்குள்ள ஒரு காலமாக இருக்கும். திருமணம் முடிஞ்சு வாரிசுக்காண்டி இயங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வாரிசு வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து உருவாவதற்கான வாய்ப்பு வந்து சனி பகவானே வந்து கொடுக்குறாரு. அதனால் வந்து மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். தன வீட்டில் சனி வந்தால் தனவரவுகளை அதிகப்படுத்துகிறதுக்குள்ள வேலைகளை தான் வந்து செய்வார். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பணவரவு நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இது நாள் வரையும் பணமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் பணவரவுகள் நல்லா திருப்திகரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையாவே வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து சொல்லணும். கையில் பணம் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து புழங்கும். அதே மாதிரி அவருடைய பார்வை அப்படிங்கிறது வந்து முக்கியமானது. அந்த பார்வை வந்து நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து கும்பராசிக்கு விழுவுது. அப்போ வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா வீடு கட்டாமல் இருந்தீங்கன்னா வீடு கட்டுவீங்க. நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகும். வண்டி வாகனங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தாயார் நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை வந்து செலுத்துங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்வையினால் பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இருக்காது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவருடைய சனியோட நேரடி பார்வை அப்படிங்கிறது வந்து எட்டாம் இடத்துக்கு வந்து கிடைக்கிது. அப்போ எட்டாம் இடத்துக்கு கிடச்சிச்சு அப்படின்னா பூர்வீகத்தில் ஏதாவது சொத்துக்களில் வந்து வந்ததுன்னா வில்லங்கம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வைப்பு நிதிகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது எல்ஐசியில் போட்டிருந்தீங்க அப்படின்னா கூட அது மூலமாக உங்களுக்கு வந்து பண வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகும். அதிர்ஷ்ட வாய்ப்பு வந்து கும்பராசினருக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா அவர் தன வீட்டுக்கு வந்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பார்வை எட்டாவது வீட்டுக்கு கிடைக்க போகுது.
தனமீடும் வந்து உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தணும், அதிர்ஷ்ட வாய்ப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கணும். அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசினருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவரோட விசேஷமான பார்வை பத்தாவது பார்வையாக லாபஸ்தானத்தை பார்த்தார்றாரு. அப்போ லாபஸ்தானத்தை வந்து உங்களுக்கு பார்த்துட்றாரு அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பண வரவுகள் நிறையா வந்து உங்களுக்கு இருக்கும். எல்லாமே லாபங்களாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. கும்பராசினர் பயந்துக்கிட்டு தொழில் பண்ணாமல் இருந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஜென்ம சனி ஏழரை சனி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் அந்த ரெண்டாம் வீட்டில் வர்ற சனினால் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகளும் வந்து வரும். வேலை கிடைக்காம இருந்தது அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு யோகங்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கும்பராசினர் இதை நல்லா பயன்படுத்திக்கணும். நல்ல உங்களுடைய வழிபாட்டு முறைகளை வந்து அதிகப்படுத்துங்க. குலதெய்வத்தை நல்லா வந்து வழிபாடு பண்ணுங்க. அதன் பிறகு குடும்ப ஸ்தானத்துக்கு வந்து சனி வர்றதுனால நீங்களாவே என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு சுப நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிடுங்க. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி ஒரு பத்து பேருக்கு வந்து நீங்கள் வந்து கூப்பிட்டு ஒரு விசேஷம் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி வந்து அந்த குடும்ப சனி அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகிரும். அப்படி இல்லைன்னா ஒரு தேவையில்லாத வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டத்தை கூட்டுற மாதிரி வந்து ஒரு அமைப்பு ஏற்படும். அப்படிங்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக நீங்களே என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு சுப நிகழ்ச்சியில் நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டீங்கனாலே அதுவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். திருநள்ளாறு சென்று உங்கள் ராசி அதிபதியான சனி பகவானை வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது பார்த்திங்கன்னா கும்பராசினருக்கு இன்னும் மேலும் வந்து வலு சேர்க்கும். அப்படிங்கிறதுனால அதையும் வந்து நீங்கள் வந்து பண்ணிடுங்க. குலதெய்வம் உங்கள் சனி, அதாவது உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான், அதை விட வந்து ஒரு சுப நிகழ்ச்சி, இது மூணையும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே கும்பராசினருக்கு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உருவாகும். நன்றி நண்பர்களே.